வணக்கம். வெளியான thalapathi 69 படத்தின் பிரம்மாண்டமான அப்டேட். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் thalapathy ரசிகர்கள். அப்படி thalapathi 69 படத்திற்கான என்ன அப்டேட் வந்துள்ளது என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம். நடிகர் vijay அவர்களது கடைசி படமான thalapathi 69 படத்திற்கான படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் படத்திற்கான இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு தினங்களை முன்னிட்டு தற்போது தற்காலிகமாக படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. புத்தாண்டுக்கு பிறகு மீண்டும் படப்பிடிப்பு தொடங்கப்பட இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் thalapathi 69 படத்திற்கான பிரம்மாண்டமான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதாவது முழுநீள அரசியல் படமாக உருவாகி வரும் thalapathi 69 படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டிலுக்கான அப்டேட் தான் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி வருகின்ற புத்தாண்டு பண்டிகையை முன்னிட்டு டிசம்பர் 31ஆம் தேதியே thalapathi 69 படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருடன் படத்தின் தலைப்பும் வெளிவர உள்ளது. இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் thalapathy ரசிகர்கள் மிகவும் உற்சாகத்தில் துள்ளி குதித்து வருகின்றனர். மேலும் பிப்ரவரி மாதத்திலிருந்து tvk கட்சி தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் தமிழகம் முழுவதும் அரசியல் ரீதியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அதற்குள்ளாக thalapathi 69 படத்திற்கான தனக்கான போர்ஷன் முழுவதையும் vijay அவர்கள் முடித்து விடுவார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது முழுக்க முழுக்க vijay அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் தான் படமாக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. புத்தாண்டை முன்னிட்டு thalapathi 69 படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் ஆகியவை வெளியாக இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.